Dindigul மாவட்டம் நத்தம் அருகே அரசு பள்ளியில் சிலிண்டர் வெடித்ததில் சத்துணவு கூட பணியாளர்கள் இருவர் படுகாயமடைந்தனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சேகர் வழங்க கேட்கலாம். சேகர், வணக்கம். இந்த விபத்து எப்படி நிகழ்ந்தது? படுகாயம் அடைந்தவர்கள் எப்படி இருக்கிறார்கள்?
வணக்கம். Dindigul மாவட்டம் நத்தம் அருகே லிங்கவாடியில் அரசு உயர்நிலைப் பள்ளி உள்ளது. இப்பள்ளியில் 380 மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இப்பள்ளியில் உள்ள சத்துணவு கூடத்தில் மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி பகுதியைச் சேர்ந்த சந்திரமோகன் மனைவி ஜோதியம்மாள் என்பவர் சமையலராக பணியாற்றி வருகிறார். இவருக்கு உதவியாக லிங்கவாடி பகுதியைச் சேர்ந்த ராசு மனைவி சரசு என்பவர் வேலை செய்து வருகிறார். இவர்கள் இருவரும் இன்று பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு மதிய உணவு தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது சமையலுக்கு பயன்படுத்தப்படும் எரிவாயு சிலிண்டர் திடீரென கசிவு ஏற்பட்டு வெடித்தது. இதில் ஜோதியம்மாள் மற்றும் சரசு இருவரும் காயமடைந்தனர். காயமடைந்த இருவரையும் 108 ஆம்புலன்ஸ் மூலம் மீட்டு நத்தம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டு பின்னர் சிகிச்சைக்காக மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். சிலிண்டர் வெடித்த விபத்தில் சமையலுக்காக வைக்கப்பட்டிருந்த முட்டை உள்ளிட்ட பொருட்கள் அனைத்தும் முற்றிலும் சேதமடைந்தது. பள்ளி வளாகத்திற்குள்ளே உள்ளேயே இருக்கும் சமையல் அறையில் ஏற்பட்ட சிலிண்டர் வெடி விபத்தால் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு எந்தவித அசம்பாவிதமும் ஏற்படவில்லை. இதுகுறித்து தகவல் அறிந்த நத்தம் வட்டாட்சியர் ஆறுமுகம் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர் மகுடபதி ஆகியோர் சம்பவ இடத்திற்கு நேரில் வந்து ஆய்வு செய்தனர். மேலும் இது தொடர்பாக நத்தம் போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி சேகர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.